வணக்கம் நண்பர்களே, நாம் A K triple six result வந்த விதத்தை முதல் பார்க்கணும். இவங்க வந்து நமக்கு சவால் விட்டுருந்தாங்க. சவாலில் நம்மளால் ஜெயிக்க முடியலை. ஆனால் இவங்க விட்ட சவால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறை வந்து ரெண்டால் வகுத்து ரெண்டு வச்சுட்டாங்க. அதாவது மூ ரெண்டுமே இதில் மூணால் வகுத்துருக்காங்க, இதை மூணால் வகுத்துருக்காங்க. சிக்ஸை மூணால் வகுத்து ரெண்டு வச்சுட்டாங்க, மூணை மூணால் வகுத்து ஒன்று வச்சுட்டாங்க, இந்த ஜீரோவை அப்படி வச்சுட்டாங்க. ரிசல்ட்டு டூ ஒன் ஜீரோ. இதுதான் அவங்க விட்ட சவால். நம்ம கவன் நம்மளால் கவனிக்க முடியலை. இருந்தாலும் இந்த கால்குலேஷன் நம்ம எடுத்துக்கிடுவோம். அடுத்து நம்ம முயற்சி பண்ணுவோம். அடுத்து இன்னொரு விஷயம் நம்ம மறந்துட்டோம், அது என்னென்னு பார்த்துருவோம். இவங்க சொல்லியிருந்தோம், நம்ம ஏற்கனவே நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துருந்தோம். முத நாள் இங்கே வச்சுருந்தாங்க ரிசல்ட்டு, ரெண்டாவது நாள் இங்கே வச்சுருந்தாங்க ரிசல்ட்டு, மூணாவது நாள் இங்கே வச்சுருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த அன்றைக்கி அங்கே ரிசல்ட் வைக்கலை. அன்றைக்கி வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இன்றைக்கி இந்த இடத்துல ரிசல்ட் வைப்பாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். நமக்கு கன்ஃபர்மேஷன் ஆகலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் அவங்க வந்து இன்றைக்கி கரெக்டாக இந்த டிஜி அந்த இடத்துல ரிசல்ட் வச்சுட்டாங்க. ரிசல்ட்டு இரநூத்தி பத்து. மூணு டிஜிட்டு மட்டுமல்ல, நாலு டிஜிட்டு இவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா இந்த இடத்துல நாலாவது டிஜிட் வச்சுருக்காங்க, டி போர்டை இங்கே வச்சுருக்காங்க. சரி, அப்போ நம்ம இவங்கள வந்து வாட்ச் பண்ணணும், கண்டிப்பாக வாட்ச் பண்ணணும். இவங்க வாட்ச் பண்ணோம்னா நாலு டிஜிட் அடிச்சிடலாம். அந்த ரிசல்ட் எப்படின்னு ஒருக்கா பார்த்துடலாம். பாருங்கள், ரிசல்ட் வந்து இரநூத்தி பத்து, இங்கேருந்து இரநூத்தி பத்து வச்சுருக்காங்க. இந்த இது ஃபோர்த்து டிஜிட்டு ஜீரோ இங்கேருந்து வச்சுருக்காங்க. அதனால் இவங்களை கண்டிப்பாக வாட்ச் பண்ணுறோம். நம்ம நாலு டிஜிட்டை கன்ஃபார்ம் ஒரு நாள் பண்ண போகிறோம். கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளைக்கு என்ன கெஸ்ஸிங் யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அடுத்த வீடியோ வெளியிடுறேன். நாளைக்கு இதே மாதிரி இவங்க என்ன கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு ஒன்று முப்பத்தி ஒன்று மணிக்கு வீடியோவாக வெளியிடுறேன். நன்றி, இணைந்திருங்கள்.